வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் ஒரு MTF order பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் எனக்காக MTF ஆர்டரில் வந்து யூஸ் பண்ணுற 3 கோல்டன் ரூல் அண்ட் ஒரு ஸ்பெஷல் ரூல், சரியா? இந்த 4 விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த MTF ஆர்டர்னால் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, அது என்னன்னு நம்ம பார்த்துடலாம், சரியா? அது என்ன ட்ரேடு என்ன ஏதுங்கிறத பார்த்துருவோம். சரி, நான் தன்னோட பிளாட்ஃபார்ம் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ தன்னுக்காக டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், இந்த சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த சர்ச் பாக்ஸில் வந்துட்டு எனி ஸ்டாக், இப்போ வந்து மாருதி அப்படின்னு போடுங்க. மாருதி அப்படின்னு போட்டிங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டா மாருதி பை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த டாப்பில் ட்ரேடிங் பே லேட்டர் இன்வெஸ்டிங் இருக்கு இல்லைங்களா, பே லேட்டர் இதை தான் சூஸ் பண்ணணும், சரியா? இதுதான் MTF margin trading facility அப்படிம்பாங்க. இது என்ன விஷயம்னா, இப்போ மாருதியை வந்து நீங்கள் ஒரு என்னென்னா இப்போ எவ்வளோ போயிட்டுருக்கு, 15,000 ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்களா? நீங்கள் ஒரு 7 குவான்டிட்டி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, 7 இல்லை ஒரு 10ன்னே வச்சுப்போமே, 10 குவான்டிட்டி உங்களுக்கு எவ்வளோ காசு தேவை அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 10னா நமக்கு எவ்வளோ தேவைப்படுது, டோட்டல் அமௌண்ட்டுங்கிறது 1,57,000 ரூபாய், 58,000 ரூபாய் வச்சுக்கோங்க. 1,58,000 ரூபாய் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், இந்த ட்ரேடை நம்ம எடுக்க முடியும். இந்த பே லேட்டரை அமுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு 1,58,000 ரூபாய் தேவையில்லை. எவ்வளோ இருந்தால் போதும், 31,000 ரூபாய் இருந்தால் போதும். நீங்கள் 1 லட்சம் 1.5 லட்ச ரூபா பொசிஷன் என்ன பண்ணிக்கலாம், வெறும் 31,000 ரூபாய் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, என்ன இல்லை ப்ரோ என்கிட்ட 31,000 ரூபாய் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பே லெட்டரில் வந்து ஒரு 5 குவான்டிட்டி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, வெறும் 15,000 ரூபாய் இருந்தால் போதும். 15,000 ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 80,000 ரூபா 90,000 ரூபா பொசிஷன் எடுப்பீங்க, சரியா? ஆனால் உங்களுக்கு 90,000 ரூபாய் ப்ராஃபிட்டை நீங்கள் 15,000 ரூபாய் 90,000 ரூபாய் வச்சிருந்தா என்ன ப்ராஃபிட் மாருதியில் வருமோ அதை நீங்கள் 15,000 ரூபாய் வச்சு பண்ண முடியும். உங்கள் ரிட்டர்னுங்கிறது அதிகரிக்கும். இந்த ட்ரேடோட லாஜிக் அது. ஆனால் இந்த ட்ரேடை பொறுத்தவரையில் புரோக்கர் நம்ம கடன் தராங்க, அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வட்டி எடுப்பாங்க, சரியா? இது வந்து நிறைய பேருக்கு தெரியல, அதுக்காக இதை சொல்கிறேன். சரி, இதில் 3 ரூல் சொன்னோம் இல்லைங்களா? இந்த 3 ரூல் பொறுத்தவரைனா ஃபர்ஸ்ட் ரூல் ஸ்கிரிப்டை எப்படி சூஸ் பண்ணுறது, ரெண்டாவது ரூல் அப்படிங்கிறது டார்கெட் எவ்வளோ வைக்கலாம், ஸ்டாப் லாஸ் எவ்வளோ வைக்கலாம், மூணாவது ரூல்ங்கிறது மொமெண்டம் எந்த ஸ்டாக்ல வரும், சரியா? இது அண்ட் கோல்டன் ரூல் கடைசியாக சொல்கிறேன். சரி, நம்ம என்ன பண்ணலாம், சார்ட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த சார்ட் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரேடிங் வியூ தன்னுக்குள்ளே வந்துட்டோம்னா இந்த இடத்துல ஸ்கிரிப்டை எப்படி சூஸ் பண்ணுறது? ஏன்னா வந்து ஏன் ப்ரோ நீங்கள் ஸ்டாக்குங்கிறீங்க, கிட்டத்தட்ட வந்து என்எஸ்சியில் 2000 கம்பெனிக்கு மேலே இருக்குது, பிஎஸ்சியில் 5000 கம்பெனிக்கு மேலே இருக்குது, எந்த கம்பெனியில் MTF பண்ணுறது அப்படின்னா, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 10 நாள் 15 நாளைக்குள்ள மேலே ஹோல்டு பண்ணக்கூடாது இந்த பொசிஷனை, கரெக்டாக? மேக்ஸிமம் 30 நாள் வரை வச்சுக்கலாம். ஏன்னா வட்டி நிறையா கட்டுற மாதிரி ஆகி போகும் நமக்கு. ஒரு எப்பவுமே வந்து MTF ஆர்டரில் ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு மாதத்துக்கு மேலே போயிடவே போயிடாதீங்க, வட்டி அதிகமாக கட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து மொமெண்டம் உடனே வர ஸ்டாக்காக சூஸ் பண்ணணும். எப்படி ப்ரோ சூஸ் பண்ணுறது, ஏன்னா இத்தனை கம்பெனி இருக்குல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படின்னா சிம்பிள், அவங்களே வந்து எக்ஸ்சேஞ்சே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா நல்லா இந்த கம்பெனிலாம் மூவ் ஆகுறான் அவன் தான் F&O. சரிங்களா? 2000 கம்பெனி வந்து உங்களுக்கு வந்து என்எஸ்சியில் இருந்தாலும் 200 கம்பெனி தான் என்ன பண்ணியிருக்காங்க, 209 கம்பெனி தான் வந்து நமக்கு வந்து ஆப்ஷன் ஃபியூச்சர்ஸில் கொடுத்துருக்காங்க. எதனால அப்படின்னா இவங்கெல்லாம் நல்லா மொமெண்டம் ஆகக்கூடிய கம்பெனி, மார்க்கெட் கேபிட்டல் ஹையாக இருக்கும், நல்ல ட்ரேடிங் வால்யூம் இருக்கும், இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இந்த கம்பெனி F&Oலேயே கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கம்பெனியில் மட்டும் நம்ம இந்த MTF order, இந்த ஸ்விங் ட்ரேடை ப்ளே பண்ணலாம். சரியா? மற்றதை பொறுத்தவரை மற்ற ஸ்டாக்கில் போகாதீங்க, அதை நான் அட்வைசபிள் கிடையாது. சரியா? ஜஸ்ட் F&O stock மட்டும் கொடுத்து இது பண்ணிக்கோ, அதான் நல்லா மூவ் ஆகும். குறைஞ்சபட்சம் மூமெண்டம்னா நமக்கு தரும். சரியா? ஓகே, இப்போ இந்த F&O stocks எடுத்தாச்சு. இது வந்து தன்னில் வந்து நமக்கு வந்து ஈஸியாக தந்திருக்காங்க. நீங்கள் வேறு ஏதாவது இது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தேர்ட் பார்ட்டி ஆப், அதில் வந்து நீங்கள் வந்து வாட்ச் லிஸ்ட்டில் இந்த 209 கம்பெனி ஆட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, இது ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் வச்சுக்கலாம். இப்போ ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் வச்சதுக்கப்புறம் ரெண்டாவது ரூல், டார்கெட் எவ்வளோ வைக்கலாம், ஸ்டாப் லாஸ் எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். மினிமம் 1:2, 1:3னாவது அந்த ட்ரேடில் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுற மாதிரியான ட்ரேடாக இருக்கணும். அதுக்கு கீழே பண்ணாதீங்க. 1:1லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் வேஸ்ட், பண்ணாதீங்க. 1:2 கம்மியான பொறுத்து 1:3 மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். அதாவது 3 ரூபா 3% மினிமம் ஸ்டாப் லாஸ் கண்டிப்பாக 3% வைக்கணும். சரியா? அப்படிங்கும்போது 3% நீங்கள் ஸ்டாப் லாஸ் வைக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8-9 ரூபானாது, 3 ரூபா லாஸ் பண்ணால் 9 ரூபானாது நமக்கு ப்ராஃபிட். அதான் 1:3. சரியா? அந்த மாதிரியான ட்ரேட்ஸ் மட்டும் எடுங்க. மற்ற ட்ரேட்ஸ் எல்லாம் 1:1, 1:1.5 எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து வேணவே வேணாம், சரியில்லாத ட்ரேடும் கூட. சரியா? 1:2, 1:3னாவது பண்ணுங்கள், அதான் வந்து பெட்டராக இருக்கும். இப்போ ஒரு 6% ஸ்டாப் லாஸ் வருது ப்ரோ எனக்கு, 12%னா டார்கெட் இருக்கணும். சரி, அதுவும் 1:2. சரி, இப்போ இது வந்து ஸ்டாப் லாஸ் இவ்வளோ நாள் இருக்கணும் அதெல்லாம் சொல்லியாச்சு. அப்போ நமக்கு வந்து நீங்கள் 12% ஸ்டாப் லாஸ் சரி டார்கெட் வைக்கலாம் அப்படின்னா அப்போ வந்து அந்த 12% மூவ் ஆகணும் இல்லை. இந்த 209 கம்பெனியில் ஏற்கனவே 2000 கம்பெனி 200 சுருக்கிட்டோம், F&O stock மட்டும் தானே. இப்போ இந்த 200 கம்பெனி எப்படி சுருக்கலாம் ப்ரோ? ஒரு 10 கம்பெனி, 5 கம்பெனி, 20 கம்பெனி எப்படி சுருக்கலாம் அப்படின்னா அதுக்கு தான் இந்த மொமெண்டம் அனாலிசிஸ். ஜஸ்ட் நம்ம வந்து ஹை லோஸ் தான் கம்பேர் பண்ண போகிறோம். நான் எனக்காக யூஸ் பண்ணுறது என்ன பண்ணுவேன்னா, எப்பவுமே வந்து ஒரு எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த F&O expiry இருக்கு இல்லைங்களா, அது முடிஞ்ச நம்ம மந்தோட ஸ்டார்டிங் நமக்கு வந்து இந்த நவம்பர் மந்தோட 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை நம்ம விட்டுறணும். MTF ஆர்டரை எடுக்கக்கூடாது. ஏன் கிடைச்சா நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்குதுன்னா நீங்கள் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் எனக்காக யூஸ் பண்ணுறது என்னன்னா அந்த 10 தேதிகளை விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ அந்த 200 கம்பெனி என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு கம்பெனியும் 1ஆம் தேதியிலேருந்து 10 15ஆம் தேதி வரை கூட விடலாம். அதுக்குள்ளே எவ்வளோ மொமெண்டம் 10ஆம் தேதி வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே போயிட்டீங்கன்னா மொமெண்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அதனால் வந்து நவம்பர் 1 நவம்பர் 10 வரை நீங்கள் என்ன பண்ணலாம், எவ்வளோ விட்டுட்டு எவ்வளோ மொமெண்டம் கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு கம்பெனின்னு பார்க்கணும். இப்போ வந்து ஜஸ்ட் நான் வீக்லி சார்ட், டே சார்ட் வச்சுக்கிறேன். இந்த வேர்ட்டிக்கல் லைன் இருக்கு இல்லைங்களா, அந்த வேர்ட்டிக்கல் லைன் எடுத்துப்போம். டே சார்ட்டு இது வந்து அக்டோபர் மந்த் முடியுது. இந்த வெர்டிக்கல் லைனோட நவம்பர் மந்தோட லோ, இது ஹை. கிட்டத்தட்ட எவ்வளோ பர்சன்டேஜ் போயிருக்கு, 11%. சரியா? இது வந்து அதானி என்டர்பிரைசஸ் நினைக்கிறேன். சரியா? Energy solution, sorry energy solution. Next Adani Ent, இங்கே பாருங்கள், அதானி என்ட்டு நவம்பர் மந்தோட ஹை இது, ஹை இது, லோ இது, கிட்டத்தட்ட 10% ரொம்ப அதிகமாக இருக்குது. க்ரீன் எவ்வளோ ப்ரோ போயிருக்கணும்? இது 10% அதிகமாக இருக்கிறீங்க, கம்மியாக மூவ் ஆயிருக்கணும், அதிகமாக மூவ் ஆயிருக்க கூடாது. நான் சொல்கிறது கம்மியாக மூவ் ஆயிருக்கணும். சரியா? எவ்வளோ மூவ் ஆயிருக்குன்னா 6%க்குள்ளே மூவ் ஆகிடுக்கணும். இந்த ஹை டு லோ நவம்பர் மந்தோட 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம்? இல்லை நீங்கள் டிசம்பர் மந்த் பார்க்குறீங்க, டிசம்பர் 1லேருந்து 10, இல்லை ஜனவரி பார்க்குறீங்க, ஜனவரி 1லேருந்து 10 தேதிக்குள்ளே வெறும் 6%க்குள்ளே தான் மூவ் ஆகிடுக்கு அப்படின்னா அந்த ஸ்டாக்கை நம்ம வந்து சூஸ் பண்ணலாம். சரியா? இப்போ லைக் நெக்ஸ்ட் அப்படியே வந்து இது பார்த்துட்டோம்னா, இது அதானி போர்ட் வேணாம், அதானி கம்பெனிஸை நல்லா மூவ் ஆயிருக்கு, இது எடுத்துக்கோங்க. இது பார்த்துட்டோம்னா இந்த இடத்துல வெர்டிக்கல் லைனு, இந்த பெரிய கேண்டில் இருக்கு, இது வந்து அக்டோபர் 30ஆம் தேதி, இது நவம்பர் 1ஆம் தேதி. சரியா? இந்த ஒரு கேண்டில் லோ டு ஹை பாருங்கள் எவ்வளோ மூவ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக வந்து இது வந்து அக்டோபர் 31 இங்கே இருக்குது பாருங்கள், இங்கேருந்து இது வரையும் கிட்டத்தட்ட 6.8 லோ டு ஹை எவ்வளோ மூவ் ஆயிருக்கு, 6.8%, 6% நியர் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து மார்க்கெட் என்ன இருக்கான், மூவ் ஆயிருக்கான். அது ஒரே நாளில். இங்கே பாருங்கள், இந்த கேண்டில் தான் நவம்பர் 7ஆம் தேதி நல்ல ஆதித்ய பிர்லா கேபிட்டல் நல்ல ஒரு பெரிய வாலட்டைல் கேண்டில், பையிங் கேண்டில். அதுக்கப்புறம் எல்லாமே இன்சைடர் கேண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் இன்சைடர் உள்ளுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கான், கன்சால்டேட் பண்ணுறான். இந்த மாதிரியான ஸ்டாக் தான் நம்ம வந்து பார்க்கணும். பிரேக் அவுட்ஸ் எந்த சைடில் கொடுக்குறான், ஏன்னா இவன் நவம்பர் 10, 15 தேதியில் பிரேக் அவுட் வந்து ஏதோ ஒரு சைடில் கொடுக்குறானா, நவம்பர் மந்த் எண்டோ இல்லை டிசம்பர் மந்தோட ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளேயோ அவன் இன்னும் ஒரு 6%ஓ இல்லை வந்து 10-12% மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இது எந்த சைடில் போகும் ப்ரோ, மேலே போகுமா இல்லை ஷார்ட் செல் பண்ணிட்டா இல்லை மேலேயா கீழேயா அப்படிங்கிறதுல நம்ம மேலே போகிற ஸ்டாக் தான் சூஸ் பண்ணோம். ஏன்னா நம்ம எம்டிஎஃப்ல பை தான் பண்ண முடியும். நம்ம மேலே போகிற ஸ்டாக் ப்ரோ எதில் எந்த ஸ்டாக் நம்ம வந்து சூஸ் பண்ணுறது? ஏன்னா இதில் சூஸ் பண்ணியாச்சு. இப்போ 200 கம்பெனியில் ஆதித்ய பிர்லா கேபிட்டல் நமக்கு கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்க்குறோம் இந்த அல்கம் லெபரட்டரிஸ் இருக்கு இல்லைங்களா, இது பாருங்க, இது லோ டு ஹை எவ்வளோ இந்த மந்த் மூவ் ஆயிடுக்குன்னா 5% தான் மூவ் ஆயிடுக்கு லோ டு ஹை. சரியா? இப்போ அல்கம் இண்டஸ்ட்ரீஸ், ஆதித்ய பிர்லா இந்த மாதிரி நீங்கள் 200 கம்பெனி பார்க்கும்போது ஒரு 10-15 கம்பெனி கிடைக்கும். சரியா? இந்த 10-15 கம்பெனி நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் எடுத்து வச்சுக்கணும். சரியா?
இதில் வந்து எப்படி டெக்னிக்கல் என்ட்ரி கொடுக்குறது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஸ்கிரிப்டில் வந்து 3 கோல்டன் ரூல் தான் நம்ம பார்க்குறோம். டெக்னிக்கல் என்ட்ரி ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன், நம்ம ஸ்விங் ட்ரேட் எப்படி பண்ணுறது அதோட இதெல்லாம். ஆனால் இதை பேஸ் பண்ணி நான் வந்து தனியாக ஒரு வீடியோ டெக்னிக்கல் என்ட்ரி லைவ்லேயே எடுத்து காட்டுறேன். எடுத்து நான் என்ன பொசிஷன் எடுப்பேன் இல்லைங்களா, எடுத்து நான் உங்களுக்கு வந்து தனி வீடியோ போடுறேன் அதை. சரியா? இப்போ வந்து நம்ம அந்த 200 கம்பெனியில் 5 கம்பெனியாகவும் 10 கம்பெனியாகவும் நம்ம ஆக்கியாச்சு. சரியா? ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி என்ன பண்ணணும், 2000லேருந்து 200 ஆக்கணும், 200லேருந்து இப்போ 10 5 கம்பெனியாக என்ன பண்ணுறோம், சுருக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுறோம். உங்கள் டெக்னிக்கலில் எந்த கம்பெனி வந்து அந்த 5 கம்பெனியிலோ 10 கம்பெனியிலோ நல்ல மொமெண்டம் பிரேக் அவுட் ஏதோ ஒன்று கொடுக்குது, டெக்னிக்கல் ரிவர்சல் காட்டுது, பை சேல்னா அந்த கம்பெனிஸில் நீங்கள் என்ட்ரி கொடுக்கலாம். சரியா? நான் என்னோட என்ட்ரி எப்படி கொடுக்குறேன்னு தனியாக உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணி வீடியோ போடுறேன். இது வந்து முக்கியமான 3 கோல்டன் ரூல். ஃபஸ்ட்டு என்னது, நமக்கு வந்து கம்பெனியை F&Oக்குள்ளே தான் தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது டார்கெட் நல்லா, அதாவது 1:3 அந்த மாதிரி வைக்கணும். மூணாவது வந்து உங்களுக்கு அந்த கம்பெனி வந்து மந்தோட மிட்டில் தான் பார்க்கணும். மிட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு 6%க்குள்ளே தான் மொமெண்டம் கொடுத்துருக்கணும். அப்போ தான் வந்து அடுத்த ஒரு 20 நாள்லையோ 30 நாள்லையோ இன்னி ஒரு டபுள் மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். சரியா? தென் ட்ரெண்டு அதோட பிரேக் அவுட் என்ட்ரி எப்படி எடுக்கிறதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் 3 ரூல் சொல்லிட்டேன். நாலாவது ஸ்பெஷல் ரூல் என்ன அப்படின்னா, நிஃப்டி அப் ட்ரெண்டில் இருக்கணும். சரியா? நிஃப்டி டவுன் ட்ரெண்டில் இருந்துடக்கூடாது, நிஃப்டி அப் ட்ரெண்டாக இருக்கணும். சைட் வேஸாக கூட இருக்கலாம், தப்பு இல்லை நிஃப்டி. ஆனால் நிஃப்டி டவுன் ட்ரெண்டாக மட்டும் இருந்துடக்கூடாது. இதுதான் கோல்டன் ரூல். உங்களுக்கு நிஃப்டி ஒருவேளை டவுன் ட்ரெண்டாக இருந்துட்டு என்ன அனலைஸ் பண்ணாலும் அது கீழே தான் வரும், அதனால் வந்து தேராது. நிஃப்டி வந்து ஒன்று சைட் வேஸில் இருக்கலாம், இல்லை அப் ட்ரெண்டில் இருக்கலாம். அந்த மாதிரியான மார்க்கெட் கண்டிஷனில் மட்டும் MTFல ட்ரேட் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ராபபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். நான் அதை மட்டும் தான் பண்ணுவேன். நிஃப்டி அப் ட்ரெண்டில் தான் மட்டும் தான் ஸ்விங் பண்ணுவேன், MTFல போகிறது இல்லைன்னா போக மாட்டேன். சரியா? இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இந்த மெத்தட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அண்ட் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த MTFல வந்து நம்ம எப்படி வந்து என்ட்ரி எடுக்கிறது லைவ்ல என்ட்ரி எடுத்து காட்டுறேன். சரியா? ரெக்கார்ட் பண்ணி வச்சு காட்டுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. பாய்.